கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி 2 தொல்காப்பியம்-சொல்லதிகாரம் 3 வேற்றுமை மயங்கியல் பார்க்கலாம். வேற்றுமை மயங்கியலில் பகுதி 2 உருபு மயங்கியல் பார்க்கலாம். உருபு மயங்கியல், பொருள் மயங்கியல் மயக்கம், பொருள் மயக்கம் பார்த்தாச்சு. இப்போ உருபு மயக்கம். உருபு மயக்கம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம முதல் பேஜில் பார்த்துருக்குறோம். உருபு மயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓர் உருபு நிற்க வேண்டிய இடத்தில் பிறிதொரு உருபு பொருத்தமின்றி நின்றால் அது உருபு மயக்கம். ஒரு உருபு நிற்கணும், அந்த இடத்துல வேற ஒரு உறுப்பு பொருத்தமே இல்லாத வந்து நின்றால் அது உருபு மயக்கம். பாருங்க, உருபு மயங்கி நிற்றல். யாதன் உருபின் கூறிற்று ஆயினும் பொருள் செல் மருங்கின் வேற்றுமை சாரும். யாதன் உறுப்பின் கூற்றிற்று ஆயினும் பொருள் செல் மருங்கின் வேற்றுமை சாரும். தொடர்மொழிகளில் ஒரு வேற்றுமை பொருள் மற்றொரு வேற்றுமை உருபால் கூறப்படும். ஆயினும் அவ்வுறுப்பிற்குரிய பொருள் கூறப்படாது. பொருளுக்கு ஏற்புடைய வேற்றுமை உருபை கொண்டே பொருள் விளக்கப்படும். அதாவது தொடர்மொழியில் ஒரு வேற்றுமை பொருள் மற்றொரு வேற்றுமை உருபால் கூறப்படும். ஆனால் அங்கே ஒரு தொடர்மொழினா ஒரு சென்டென்ஸில் ஒரு உருபு வந்து மற்றொரு உருபாக சொல்லப்படும். ஆனால் இந்த இதில் வந்து அப்படி கூறக்கூடாது. ஒரு உருபுனா அந்த உருபு தான் நிற்கணும், வேறு உருபு வந்தால் அது மயக்கம். பொருளுக்கு ஏற்பவாறு வேற்றுமை உருபை சொல்லி பொருள் விளக்கப்படும். கிளையறி நாணற்கிழங்கு மணற்கு ஈன்ற முளையோர் அன்ன முள் எயிற்று துவர்வாய். அகநானூறு பாட்டு. அதாவது கிளையறி நாணற்கிழங்கு மணற்கு ஈன்ற முனையோர் அன்ன முள் எயிற்று துவர்வாய், அகநானூற்றுப்பாடு. இத்தொடரில் மணற்கு என்பதில் நான்காம் வேற்றுமை உருபு இடம்பெற்றுள்ளது. மணற்கு அப்படின்னு சொல்கிறோமா, அது கூ வந்திருக்கா, நான்காம் வேற்றுமை. அவ்வுறுப்பு தனக்குரிய ஏற்றுக்கோடல் பொருளை தராமல் மணலில் கண் என ஏழாம் வேற்றுமை கூடிய இடப்பொருளை தந்தது. இது உருபு மயக்கம். அது வந்து ஏற்றுக்கோடல் பொருளை தரல, அதுக்கு பதிலாக கண்ணுங்கிற ஏழாம் வேற்றுமை உருபுக்கு இடப்பொருளை தந்தது. இடப்பொருளை தந்தது. ஏற்றுக்கோடல் பொருள் தான் தரணும், ஆனால் இங்கே இடப்பொருளை தந்தது. அதுதான் உருபு மயக்கம். அடுத்த நூற்பா, எதிர்மறையிலும் உருபு பொருள் மாறாமை. எதிர்மறையிலும் உருபும் பொருள் மாறாது. எதிர்மறுத்து மொழியினும் தத்தம் மரபின் பொருள் நிலை தெரியா வேற்றுமை சொல்லே. வேற்றுமை தொடர்களை உடன்பாட்டில் கூறாமல் எதிர்மறையிலும் கூறுவர். அந்நிலையில் வேற்றுமை உருபுகள் தத்தமக்கு கூறப்பட்ட பொருள்களிலிருந்து மாறுபடாமல் நிற்கும். அதாவது மரத்தை குறையான் அப்படின்னா எதிர்மறையில் வந்திருக்கு.
மரத்தை குறைத்தான்ங்கிறது உடன்பாடு. எதிர்மறையில் கூறினாலும் பொருள் மாறுபடாது. வேளான் எரியான் எதிர்மறை, வேளான் எறிந்தான் உடன்பாடு. இவ்விரண்டிலும் செய்யப்படு பொருள் கருவி ஆகிய பொருளில் ஐ ஆன் உருபுகள் வந்தன. இவ்விரண்டும் செய்யப்படு பொருள் கருவி ஆகிய பொருளில் ஐ ஆன் உருபுகள் வந்தன. அதுக்கு அடுத்தது செய்யுளில் உருபுகள் தெரிதல். செய்யுளில் எப்படி உருபு தெரியும்? கு ஐ ஆன் என வருவும் இறுதி அவ்வோடு சிவனும் செய்யுளுள்ளே. கு ஐ ஆன் என வருவும் இறுதி அவ்வோடு சிவனும் செய்யுளுள்ளே. கு ஐ ஆன் என்னும் வேற்றுமை உருபுகள் செய்யுளில் அமைந்த தொடர்மொழியில் இறுதியில் வரும். அவை வந்து அகரச்சாரியோடு பொருந்தி நிற்கும். எப்படி தொடர்மொழினா ஒரு சென்டென்ஸாக வர்றப்ப வருமா, அது அகரச்சாரியோடு பொருந்தி நிற்கும். அகரச்சாரின்னா பாருங்க, கடிநிலை இன்றே ஆசிரியருக்கா, கா வருதா, இக்கு கூட்டல் ஆ ஆ அப்படின்னா தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்தில் இருக்க அகரச்சாரியை. ஆசிரியர் கு கு ஆசிரியர் கா, ஆசிரியர் கூ வந்து காவா மாறுது, அகரமாக மாறுது. அதுக்கு அடுத்து ரெண்டாவது காவலோன கயிறு அஞ்சுமே அப்படின்னா காவலோன அப்படின்னா காவலோலோன நான் அகரச்சரியே வந்துச்சு, ஐ வந்துருச்சுன்னா அகரச்சரி. புரைதீர் கேள்வி புலவரான, புரைதீர் கேள்வி புலவரான, புலவரான் புலவரான் அப்படின்னா புலவரான, ஆண் கூட்டல் ஆ ஆன. அதுக்கடுத்து இதனோட விளக்கம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அகரச்சாரியே வருங்கிறாங்க. கூவாக இருந்தாலும் ஐயா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இறுதியில் அகரச்சரியை பெறுங்கிறாங்க. விளக்கம்: கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபாகும். அதனுடன் அகரம் கூடும்போது உகரம் கெட கா என நின்றது. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. இச்செய்யுளில் இறுதியில் வரும் அகரம் வர முற்றிலும் கெடும். அவ் ஐகாரம் நீங்கி மெய்யெழுத்தோடு அகரம் கூடி நிற்கும். ஆண் என்பது மூன்றாம் வேற்றுமையோடு அகரம் சேரும் போன ஆன என நின்றது. அதாவது ஐ வந்து ஐ ஆண் கூ என முறைப்பட கூற வேண்டும். அவ்வாறு கூறாமல் செய்யுளில் ஓசை இன்பம் கருதி கூ ஐ ஆண் என வரிசை முறை மாற்றி கூறப்பட்டது. இப்போ இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆணு, நாலாம் வேற்றுமை கூ, இப்படி வரிசையாக தானே சொல்லணும். 2 3 4ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வந்து 4 2 3ன்னு சொல்லி வரிசையை மாற்றி சொல்லியிருக்காங்கங்கிறாங்க. அதுக்கடுத்து அஃறிணையில் அகரம் பெறும் உருபு. அஃறிணையில் அகரம் பெறும் உருபு ஆண் அப்படின்னா ஆ என பிறத்தல் அஃறிணை மருங்கின் கூவும் ஐயும் இல்லென மொழிப. ஆ என பிறத்தல் அஃறிணை மருங்கின் கூவும் ஐயும் இல்லென மொழிப. மேல் கூ ஐ ஆண் என கூறப்பட்ட உருபுகள் மூன்றே. அவற்றுள் ஆண் நீங்கிய கூ ஐ ஆகிய உருபுகளுள் அஃறிணை பெயர்களில் நின்று அகரத்தை பெறுவதில்லை. அதாவது கூ ஐ ஆன்னு 3 இருக்குது. கூ ஐ ஆண், அதில் கூவும் ஐயும் மட்டும் 2 உருபு, ஆணை விட்டுறணும். 2 உருபும் அஃறிணை பெயர்களில் நின்று அகரத்தை பெறுவதில்லையா. கூவும் ஐயும் வந்து அகரத்தை பெறாதான், அஃறிணை பெயர்களில் போய் நிற்குமா. புள்ளியர் களிமா உடைமையான, புள்ளியர் களிமா உடைமையான அப்படின்னா உடைமை கூட்டல் ஆன அப்படின்னு இருக்கா. உடைமையான் கூட்டல் ஆ, உடைமையான அப்படின்னா ஆண் அப்படின்னா அஃறிணையில் அகரம் பெற்றது. எனவே ஆண் உருபு மட்டுமே அஃறிணையில் அகரத்தை பொருந்தும் என்பது இந்நூற்பாவழி பெறப்படுகிறது. அதாவது கூ ஐ ஆணுன்னு நூற்பாவில் பார்த்தோம், சரியா? அது வந்து அகரம் பெறும்னு பார்த்தோம். ரெண்டாவது நூற்பாவில் வந்து கூவும் ஐயும் வராது, அகரம் பெறாது, ஆண் மட்டும்தான் அகரம் பெறும். அதுக்கப்புறம் நான்காம் வேற்றுமை பிற பொருளோடு மயங்குதல். நான்காம் வேற்றுமை என்ன வேற்றுமை? கூ வேற்றுமை தான். அது பிற பொருளோடு மயங்குதல். எது எது அப்படின்னா இதனின் அது இது இற்று என்னும் கிளவியும், இதனின் அது இது இற்று என கிளவியும், அதனை கொள்ளும் பொருள் வயினானும் அதனால் செயற்படற்கு ஒத்த கிளவியும், முறைகொண்டு எழுந்த பெயர்ச்சொற்கிளவியும், பால்வரக் கிளவியும், பண்பின் ஆக்கமும், காலத்தின் அறியும் வேற்றுமை கிளவியும், பற்றுவிடக் கிளவியும், தீர்த்து மொழி கிளவியும் அன்ன பிறவும் நான்கன் உருபில் தொன்னெறி மரபின தோன்றலாரே. அப்படின்னா என்னென்னா ஒன்றற்கு உரிய பொருள் இன்னத்தன்மை உடையதென கூறும் ஆறாம் வேற்றுமை பொருள். ரெண்டாவது ஒன்றனை ஒன்று கொள்ளும் இரண்டாம் வேற்றுமை பொருள். 3 ஒன்றனால் ஒன்று தொழில்படுத்துவதற்கு ஒத்ததாய் வரும் மூன்றாம் வேற்றுமை பொருள். 4 உறவு முறையை கொண்டெழுந்த பெயர்ச்சொல்லினது ஆறாம் வேற்றுமை பொருள். நிலத்தை வரையறுத்து கூறும் ஐந்தாம் வேற்றுமை பொருள். பண்பினை அடிப்படையாக கொண்டு ஒப்புமை கூறப்படுவதாகிய ஐந்தாம் வேற்றுமை பொருள். காலத்தின் கண் அறியப்படும் ஏழாம் வேற்றுமை பொருள். பற்று விடுதல் 9 தீர்த்தல் என்னும் ஐந்தாம் வேற்றுமைக்குரிய பொருள் ஆகியனவும் அவை போன்ற பிறவும் நான்காம் வேற்றுமை உருபில் வைத்து விரிக்கப்படும். இவை அனைத்தும் தொன்று தொற்று பின்பற்றப்படும் வரும் வழக்கு நெறியாகும். வழங்க வேண்டிய முறை, வழங்குகின்ற முறை. வழங்க வேண்டிய முறைன்னா என்னது? வழங்க இப்படி தான் இருக்கணும், ஆனால் நம்ம மாற்றி சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்படி சொல்கிறாங்க. எப்படி சொல்லணும்? யானை எது கோடு கூறிது, யானை எது கோடு குறிது. ஆனால் நம்ம யானைக்கு கோடு குறியுது அப்படின்னு சொல்கிறோம். ஆறை வந்து நாளோட நம்ம மிங்கிள் பண்ணுறோம். ரெண்டாவது இவனை கொல்லும் இவ்வணி, இவனை ஐவர் தான், இவனை கொல்லும் இவ்வணி. ரெண்டாம் வேற்றுமை நாலாம் வேற்றுமையோட பிறலை விடுறோம். இவளுக்கு கொல்லும் இவ்வணி, கூ வந்துருச்சு, ரெண்டை நாளோட மேக் பண்ணுறோம். அவனால் செய்யத்தகும் அக்காரியம், அவர்க்கு செய்யத்தகும் அக்காரியம். 3 4ஓடு மோத விடுறோம். ஆவினது கன்று 6 4 ஆவிற்கு கன்று. கருவூரின் கிழக்கு கருவூருக்கு கிழக்கு 5 4. சாத்தனின் நெடியன் 5 4 சாத்தற்கு நெடியன். காளையின் கண் வரும் காளைக்கு வரும் 7 4. மனை வாழ்க்கையில் பற்றுவிட்டான் 5 4 மனை வாழ்க்கைக்கு பற்றுவிட்டான். ஊரில் தீர்ந்தான் 5 4 ஊருக்கு தீர்ந்தான் அப்படின்னு இப்படி தான் சொல்லணும்னு ஒரு முறை இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம இப்படி சொல்லிகிட்ருக்கோம். வழங்குகின்ற முறை 2 5 6 7 அதோடு சேர்ந்து வந்திருக்கு. சில உருபுகள் மயங்குது. சில உருபுகள் என்ன மயங்கும்? ஏனைய உருபும் அன்ன மரபின் மானம் இலவே சொல் முறையான. ஏனைய உருபும் அன்ன மரபின மானம் இலவே. மானம்னா என்னது? தவறு இல்லை, சொல் முறையான. மேற்கூறப்பட்ட நான்காம் வேற்றுமை உருபை போல பிற வேற்றுமை உருபுகளும் பொருள் சிதையாமல் மயங்கி வரும். அவ்வாறு வழங்கில் மயங்கி வருவது குற்றமாகாது. இப்போ வந்து நான்காம் வேற்றுமை உறுப்பு கூ வேற்றுமை, அந்த வேற்றுமை மாதிரி வேறு வேற்றுமையும் மயங்கி வரும். அப்படி வந்தாலும் தப்பு கிடையாது. இப்போ 6 2 எப்படி மயங்கி வருதுன்னா, நாலது குற்றம் கூறினான், நூலது குற்றம் கூறினான், நூலது குற்றம் கூறினான் அப்படின்னா நூலை குற்றம் கூறினான். 6க்கு 2, 6 2, நூல் அது வந்திருக்கா, ஐ வந்திருக்கா, அதான் 6க்கு 2, 6 2 சேர்ந்துருக்குது. அவர்க்கு குற்றவேல் செய்யும், அவருக்கு அப்படிங்கிறது வந்து கூ வந்திருக்குது நாலாம் வேற்றுமை. அது நாலாம் வேற்றுமையும் குற்றவேல் செய்யும் 4ற்கு 6 அவளது அல்லது அது வந்து தான் அதனால் அவருக்கு குற்றவேல் செய்யும்னா அவளது குற்றவேல் செய்யும் நான் அப்படின்னு வந்திருக்கு. ஏனைய உருபும் மானம் இல்லை அப்படின்னா 4 தான் மயங்கணும் இல்லை, வேற கூட மயங்கலாங்கிறாங்க. அதான் தொழில் முதல் நிலை. தொழில் முதல் நிலைகள்னால் மொத்தம் 8. என்னென்னா தொழிலுக்கு முதல் நிலை, ஒரு தொழில் செய்கிறோன்னா அது முதல் நிலைனா 8. வினையே செய்வது செய்யப்படும் பொருளே நிலனே காலம் கருவி என்றா இன்னதற்கு இது பயனாக என்னும் அன்ன மரபின் இரண்டோடும் தொகைய ஆ எட்டும் என்ப தொழில் முதல் நிலையே. அதாவது ஒரு தொழில் தோன்றுவதற்கு வினை செயல், ரெண்டாவது வினை முதல் கருத்தா, 3 செய்யப்படும் பொருள், 4 நிலம், 5 காலம், 6 கருவி என்னும் 6ம் முன்னிற்கும் காரணங்களாகும். அவற்றோடு இன்னற்கு 7 இது பயன் என சொல்லப்படும் இரண்டையும் கூட்ட தொழில் முதல் நிலைகள் 8 ஆகும் என்று கூறுவார் புலவர்.
அதுக்கு அடுத்தது வரைந்தான் பானை செய்தான் அர்த்தம். இவ்வினை முற்றில் வனைதல்னா தொழில், குயவன்னா செய்பவன், குடம்ங்கிறது செய்யப்படும் பொருள், வீட்டு முற்றம்ங்கிறது இடம், பானை செய்யும் நேரம்ங்கிறது காலம், சக்கரம் முதலியன கருவி. இன்னற்கு சமைக்க, எதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க? சமைக்கிறதுக்கு தான் செய்கிறாங்க. இது பயன் பொருள் பெறுதல் என்னும் 8 தொழில் முதல்களும் வெளிப்படுகின்றன. தொழில் முதல் நிலை ஒரு செயலுக்கு அடிப்படையாக நிற்கும் காரணம். தொழில் முதல் நிலை ஒரு செயலுக்கு அடிப்படையாக நிற்கும் காரணம். இன்னற்கு இது பயன் என்னும் இரண்டும் மிக சில இடங்களில் மட்டுமே வரும். இன்னற்கு இது பயன் என்னும் இரண்டும் மிக சில இடங்களில் மட்டுமே வரும். ஆனால் ஆசிரியர் இன்றியமையாததாக வினை முதலான ஆறையும் ஒன்றிற்கு கூறினார், எஞ்சிய இரண்டையும் பிரித்து கூறினார். மொத்தம் 6ன்னு தான் சொல்லுவாங்க, அந்த ரெண்டை மட்டும் விட்டுருவாங்க. இவர் இந்த ரெண்டையும் சேர்த்து மொத்தம் 8ஆக சொல்கிறாரு. பானை வனைதல், பானை செய்யறதை வச்சு இந்த 8 பொருளையும் உள்ளே மிங்கிள் பண்ணியிருக்கிறாரு. இன்னதற்கு இன்ன பயன் அப்படிங்கிறனால இரண்டையுமே சொல்லியிருக்கு, மொத்தம் 8. அதுக்கு அடுத்தது தொழில் முதல் நிலைக்கு புறநடை. தொழில் முதல் நிலை மொத்தம் 8ன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு புறநடை. அவைதாம் வழங்கியல் மருங்கின் குன்றுவ குன்றும், குன்றுவ குன்றும். அவைதாம் வழங்கியல் மருங்கின் குன்றுவ குன்றும். மேற்கூறிய தொழில் முதல் நிலைகள் 8. அவை அனைத்தும் எல்லா வினைகளிலும் பொருந்தி வருவதில்லை. அவற்றுள் உலக வழக்கின்கண் சில குறைந்தும் வரும். இந்த 8 தான் வரணும்னு முக்கியம் இல்லை, 8ல் கொஞ்சம் குறைந்து கூட வரலாம். கொடி ஆடிற்று, காற்று வீசிற்று. இவற்றுள் செய்யப்படும் பொருள் ஏற்ப பயன் ஆகிய தொழில் முதல் நிலைகள் இல்லை. ஆடுதல் வீசுதல் என்னும் தொழில் நிகழ்ந்தமை மட்டுமே புலப்படுது. இந்த 8மே வரணும்னு அவசியம் இல்லை, ஒன்று நிறையா குறையலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து ஆகுபெயர். ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்று பொருளுக்கு தொன்று தொட்டு பெயராகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ஒன்று மற்றொன்றுக்கு ஆகி வருவதால் ஆகுபெயர் என்பது காரணக்குறியாகும். இப்பெயர் நியதி பெயராய் வரும் தன்மை கொண்டது. ஆகுபெயர் காலந்தோறும் பல வகையாக குறிப்பிடப்படுகிறது. ஆகுபெயர்னா என்ன? ஒன்றும் இல்லை, ஒரு பெயரோட இயற்பெயர் அந்த பெயர் தொடர்புடைய மற்றொன்று பொருளுக்கு அதை குறிக்காம, மெயின் பொருளை குறிக்காம வேற ஒரு பொருளுக்கு ஆகி வருது ஆகுபெயருங்கிறாங்க. இது காரண குறிங்கிறாங்க. இந்த பெயர் சொல்கிறப்ப நியாயமான பெயரால் சொல்லணுங்கிறாங்க. நியாயம், அந்த பொருள் நியாயமாக இருக்கணும், அதை சொல்கிறாங்க. இப்போ ஆகுபெயரின் வகைகள் தொல்காப்பியர் 7 சொல்லியிருக்கிறாரு. முதலில் கூறும் சினையறி கிளவியும், சினையிற் கூறும் முதலறி கிளவியும், பிறந்த வழி கூறலும், பண்புகொள் பெயரும், இயன்றது மொழிதலும், இரு பெயரொட்டும் வினை முதல் உரைக்கும் கிளவியோடு தொகைஇய அனைய மரபினவே ஆகுபெயர் கிளவி.
அதாவது முதல் பொருளின் பெயர் சினை பெயருக்கு ஆகி வருதல். முதல் பெயரோட பெயர், முதல் பொருளின் பெயர் வந்து சினை பெயருக்கு ஆகி வருதல். சினை பொருளின் பெயர் முதல் பொருளுக்கு ஆகி வருதல். இப்போ வந்து சினையை முதலோடையும் முதல சினையோடையும் ஆகி வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஓர் இடத்தின் பெயர் அவ்விடத்தில் பிறந்த பொருளுக்கு வருதல். ஓர் இடத்தில் இடப்பெயரில் குறிக்கிறது. அடுத்து பண்பு, ஒரு பண்பின் பெயர் அப்பண்புக்குரிய ஆகி வருதல். அதுக்கு அடுத்தது ஒன்றிற்கு முதற்காரணமாக அமைந்த பெயர் அதனால் இயன்ற காரியத்துக்கு ஆகி வருதல். காரணம் காரியமாக மாறுது. 6 வந்து அன்மொழியில் மேல் இரு பெயரற்றாக வருதல். அன்மொழியில் பிறந்த இதை சொல்கிறாங்க. 7 வந்து செய்தவனின் பெயர் அவனால் செய்யப்பட்ட பொருளுக்கு ஆகி வருதல். ஒன்றன் இயற்பெயர் மற்றொன்றுக்கு ஆகி வருதல் எனும் இலக்கணத்தை உடையது ஆகுபெயராகும். ஃபஸ்ட்டு வந்து முதல் ஆகுபெயர். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா முதல் ஆகுபெயர். முதல் ஆகுபெயர்னா என்ன? கடு தின்றான், தெங்கு தின்றான். கடு தெங்கு என்பது முதல் பெயர். கடுக்காய் தேங்காய் என்னும் சினை பொருளுக்கு ஆகி வருது. முதல் பெயர் என்ன? கடு தெங்குங்கிறது முதல் பெயர். இங்கே கடுவையும் குறிக்கல, தெங்கையும் குறிக்கல. தேங்காய் கடுக்காய் எனும் சினைக்கு, ஒரு மரத்தில் அதில் ஒரு சினை, அந்த சினையை குறிக்கிறது. ஆக அது முதலாகு பெயர்னா முதலை குறிக்காம சினையை குறிக்குது. அதுக்கப்புறம் சினையாகு பெயர். வெற்றிலை நட்டு வாழும், முல்லைப்பூ நட்டு வாழும். வெற்றிலை முல்லை என்னும் சினை பெயர்கள் அவற்றை உடைய கொடியாகி முதலுக்கு ஆகி வந்தது. அதாவது வெற்றிலை முல்லைப்பூ அப்படிங்கிறது இங்கே சினையை குறிக்கிறது. ஒரு முழுமையான உருவத்தில் ஒரு பகுதி சினையை குறிக்கிறது. அவற்றை உடைய இது வந்து அந்த சினையை குறிக்காம முதலுக்கு ஆகி வருது. சினையாகு பெயர் அப்படின்னா அந்த சினையை குறிக்காது முதலுக்கு ஆகி வருது. அதுக்கடுத்து இடவாகு பெயர். காஞ்சிபுரம் சிறந்தது, பத்தமடை மென்மையானது. காஞ்சிபுரம் பத்தமடை என்பது இடப்பெயர்கள் முறையே அவ்விடங்களில் நெய்யப்படும் புடவைக்கு பாய்க்கும் ஆகி வந்தது. காஞ்சிபுரம்னா புடவைக்கு ஃபேமஸ்ஸு, பத்தமடைனா நம்ம படுக்கிற பாய்க்கு ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து காஞ்சிபுரம் பத்தமடைங்கிறது ஊரை குறிக்கல, அந்த இடத்தை குறிக்காம அந்த இடத்தில் நெய்யப்படும் புடவைக்கும் பாய்க்கும் ஆகி வந்தது. அதுக்கடுத்து பண்பாகு பெயர். பண்புங்கிறது பண்பை குறிக்காது இந்த இடத்த, சரியா? வெள்ளை அடித்தான், நீலம் சூடினான். வெள்ளைங்கிறது வெள்ளை கலர், நீலம்ங்கிறது நீல கலர். ஆனால் வெள்ளை நீலம் என்பன அப்பண்பினை உடைய சுண்ணாம்புக்கும் பூவுக்கும் ஆகி வருது. வெள்ளை அடித்தான்னு அந்த இடத்த என்னது? சுண்ணாம்பு. நீலம் சூடினான்னு என்னது? டிசம்பர் பூ கூட நீல கலரில் இருக்கும், நீலப்பூ சூடினான் அப்படிங்கிறது அந்த பூவுக்கு ஆகி வருது. பண்பை குறிக்காம பூவுக்கு ஆகி வருது. காரண ஆகுபெயர். காரணம் அப்படின்னா இக்குடம் பொன். ஏன் வந்து இந்த குடத்துக்கு பொண்ணுன்னு பொன்னால் இருக்கிறனால பொற்குடம்ங்கிறாங்க. இக்குடம் பொன், இக்குடம் மண். மண்ணில் அந்த குடம் வழியாக மண் இருந்தால் மண் குடம்னு சொல்லுவோம். ஆனால் பொன் மண் என்னும் காரண பெயர்கள் அவற்றாலாகிய குடத்திற்கு ஆகி வந்தது. காரியத்துக்கு காரணம் வந்து மண்ணால் குடம் இருக்கனால மண் குடம், பொன்னால் இருக்கனால பொன் குடம். அந்த காரணத்தை கூறாமல் அங்கே இருக்கிற காரியமாகிய அந்த குடத்துக்கு ஆகி வந்துச்சு. மண்ணையும் குறிக்கல பொன்னையும் குறிக்கல, குடத்துக்கு. அதுக்கப்புறம் இரு பெயரற்று ஆகுபெயர். அதாவது பொற்றொடி வந்தாள், தாழ்குழல் வந்தாள் அப்படின்னா பொன்னாலாகிய தொடியை உடையவள். பொன்னாலாகிய தொடி, தொடியினா வளையலை உடையவள். தாழ்ந்த குழலினை உடையவள் என்பது தாழ்ந்த குழல், குழல்னா காதுக்கு தோடு என்பது மற்றொரு அன்மொழி பொருள் மேல் வந்தது. இரு பெயரற்று பண்பு தொகை உணர்த்தாம அன்மொழி தொகை. இரு பெயரற்றுனா அன்மொழி. கருத்தாவாகு பெயர் இவ்வாடை கோழிகள் வள்ளுவரை கற்றேன். கருத்தாவாகு பெயர்னா இவ்வாடை கோழிகள் வள்ளுவரை கற்றேன். கோழிகள் அப்படின்னா நெசவாளர்களை குறிக்கும். கோழி கண் அப்படின்னா நெசவாளர்கள். வள்ளுவர் என்பது வினை முதலை செய்தவனை உணர்த்தும் பெயராகும். அதாவது வள்ளுவன்னா ஒரு தொழில், அவை முறையே அவர்களால் ஆக்கப்பட்ட ஆடைக்கும் திருக்குறளுக்கும் நூலுக்கு ஆகி வந்தது. ஆனால் கோவிகன்கிறது ஆடை, அதுக்கப்புறம் வள்ளுவன்கிறது திருக்குறளுக்கு ஆகி வந்தது. இப்போ எது எதோட எது எது மேட்ச் ஆகுதுன்னா, முதலாகு பெயர் அப்படின்னா முதலை குறிக்காம சினையை குறிக்கிறது. சினையாகு பெயர்னா சினையை குறிக்காம முதலை குறிக்கிறது. இடமாகு பெயர்னா இடத்தை குறிக்காம அதில் என்ன ஃபேமஸோ அதுக்கு ஆகு வருது. பண்புனா பண்பை குறிக்காம கலருக்கு ஆகி வருது. காரணம் ஆகுவர்னா காரணத்துக்கு குறிக்காம காரியத்துக்கு ஆகி வருது. இரு பெயரற்று அப்படின்னா அது வந்து இரு பெயரற்று பண்பு தொகை வந்து அன்மொழியில் பிறந்த இதாக மாறுது. கருத்தாவாகு பெயர்னா இங்கே வந்து கருத்து வந்து வினை முதலை உணர்த்தும் பெயர் தான். கருத்தாவாகு அந்த ஆளை குறிக்காம அந்த நூலுக்கு ஆகி வந்தது. அதான். அதுக்கு அடுத்தது ஆகுபெயர் பொருள் உணர்த்தும் நெறிவகைகள். ஆகுபெயர் நம்ம 7 பார்த்தோமா? அது என்னென்ன? முதல், சினை, இடம், பண்பு, காரணாகுபெயர், இரு பெயரற்று கருத்தாகுபெயர்னு 7 பார்த்தோம். ஆகுபெயர் பொருள் உணர்த்தும் நெறிவகைகள்னா அவை தாம் தத்தம் பொருள்வையின் தம்மோடு சிவனலும் ஒப்பில் வழியான் பிரிது பொருள் சுட்டலும் அப்பண்பினவே நுவலும் காலை வேற்றுமை மருங்கில் போற்ற வேண்டும். அப்படின்னா மேற்கூறப்பட்ட ஆகுபெயர்கள் 7 ஆகும். அவை தம்மோடு உறவுடைய பொருளோடும் பொருந்துதல். இப்போ அந்த ஆகுபெயர் நம்ம 7 பார்த்தோமா, அது தன்னோடு மேட்ச் ஆகிறதோட பொருந்திக்குமா, அதைத்தான் விடாத ஆகுபெயருங்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து தம்மோடு இயைபில்லாத வேறு பொருளோடு பொருந்துதல்.
தனக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனால் பொருந்தி நிற்கும். அது விட்டாகுபெயர் என்னும் இரண்டு பண்புகளே உடையவனாகும். எத்தனை பண்பு? விட்டாகுபெயர், விடாத ஆகுபெயர். விட்டாகுபெயர், விடாத ஆகுபெயர்னா அது ஜோடியோடவே இருக்கும். விட்டனா அந்த ஜோடிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் சேர்ந்துக்கும். அது பாருங்க, புலி புலி தின்றான் அப்படின்னா புலி அப்படின்னா விடாத ஆகுபெயர். அத்தொடரில் புலி என்பது அச்சுவையினை உடைய பழத்திற்காகிய புளிக்கு முன்னாடி ஸ்டேஜ் தான் பழம். பழமாக இருந்து அது புளியாக மாறுது. அதுதான் விடாத இயைபுடைய ஆகுபெயர். அதுக்கடுத்து காஞ்சிபுரம் சிறந்தது, விட்ட ஆகுபெயர். ஏன் காஞ்சிபுரம் அப்படிங்கிறது வந்து பட்டுப்புடவைக்கு ஃபேமஸ்ஸு. ஆனால் இங்கே வந்து அது வந்து இடப்பெயர் காஞ்சிபுரங்கிறது. அது தனக்கும் அந்த புடவைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அந்த புடவைக்கு தான் இங்கே ஆகி வந்திருக்கு. அதனால விட்ட ஆகுபெயர். ஆகுபெயர் அந்த பண்பு உணர்த்துற வகையில் ரெண்டு, விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயருங்கிறது. விடாத ஆகுபெயர் தான் புலி தின்றான். விட்டுட்டாச்சு அப்படின்னா காஞ்சிபுரம் சென்றது. காஞ்சிபுரத்துக்கு விட்டால் தானே புடவை எடுக்க போவோம். அதனால் விட்ட. அளவையாகு பெயர்கள். அடுத்த அளவைனா அந்த அளக்கிறமல்ல அந்த பெயர்கள் தான். அளவும் நிறையும் அவற்றோடு கொள்வழி உளவென மொழிவ உணர்ந்திசனாரே அப்படின்னா அளக்கும் கருவிகளை குறித்து வழங்குவது அளவு பெயர்களாகும். நிறுப்பதற்கு பயன்படும் கருவியாக குறிப்பது நிறைப்பெயராகும். இவ்விரண்டும் முற்கூறிய ஆகுபெயர் கொள்வதற்கு உரியன உயர்ந்தோர் கூறுவர். இந்த 7 பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்ற பண்பு அடிப்படையில் ரெண்டும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அளவும் நிறையும் கூட ஆகுபெயராக வரும் அப்படிங்கிறாங்க. எப்படி வரும் அப்படின்னா, அளவு அப்படின்னா அளக்கிறது, ஒரு முகத்தல் அளவே ஆகுபெயர். முகத்தல் அப்படின்னா அளந்து கொட்டுறது. பதக்கு தூணி அப்படின்னா முகத்கரம். முகத்தல்னா அப்படியே அளந்து கொட்டுறது தான் முகத்தல். அதே இப்பொன் தொடி துலாம் அப்படின்னா நிறுத்தல். தராசு தட்டு வச்சு நிறுத்து போடுறோம்ல, அதுதான் தொடி துலாம். தொடியை வந்து தொடி அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ண சொல்கிறோம், அளந்து போடுங்க. துலாம் அப்படின்னு நான் நிறுத்துங்க, நிறுத்துனா அளந்து தராசு தட்டில் வைக்கிறது. அளக்கப்பட்ட பொருள் மேலும் நெருக்கப்பட்ட பொருள்கள் மீதும் ஆகி வரும் இப்பெயர்கள் முகத்தல் அளவை ஆகுபெயர் என்றும் எடுத்தல் அளவை ஆகுபெயர். முகத்தல் அப்படின்னா வந்து அதை அளந்து கொட்டுறது. அதே நிறுத்தல்னா எடுத்தல். எடுத்தல்னா அப்படி நிறுத்துறோம்ல தராசு தட்டு, அதை தான் சொல்கிறாங்க. அளவும் நிறையும் அவற்றோடு கொள்வழி உளவென மொழிவ உணர்ந்திசினாரே. அது உணர்ந்திசினாரே. இதில் வந்து பதக்கு தூணினா என்னன்னு கேட்டாங்கன்னா முகத்தல் அளவை, தொடி துலாம்னு கேட்டாங்கன்னா நிறுத்தல் அளவை. அதுக்கப்புறம் ஆகுபெயருக்கு புறநடை. கிளந்த அல்ல வேறு பில தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனார் கொளலே.
அதாவது கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தவன் கொளலே. முற்கூறப்பட்ட ஆகுபெயர்களே அல்லாமல் இயைபு பற்றி வேறு பெயர்களும் ஆகுபெயராய் வரும். அவற்றை மேற்கூறிய ஆகுபெயர் இலக்கணத்தை கொண்டு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஆகுபெயரை பற்றி எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி இதையும் பொருத்தி பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. யாழ் கேட்டான், குழல் கேட்டான். யாழ் குழல் என்னும் கருவி பெயர்கள் அவற்றால் ஆகிய ஓசைக்கு ஆகி வந்து. யாழுங்கிறது ஒரு இசைக்கருவி தான், குழல்ங்கிறது ஒரு இசைக்கருவி தான். இங்கே வந்து யாழுங்கிற அந்த இதுவும் குழலையும் சொல்லாமல் அந்த ஓசைக்கு தான் ஆகி வருது. குறிக்கல, யாழையும் குறிக்கல குழலையும் குறிக்கல, ஓசைக்கு ஆகி வருது. யானை வந்தான், பாவை வந்தான். யானை பாவை என்னும் உவமை பெயர்கள் உவமிக்கப்படும் பொருள் மேலே வந்தது. யாரு? யானை வந்தான், பாவை வந்தான்னா இங்கே உவமை பொருள்கள் உவமிக்கப்படும் பொருள் மேல் வந்தது. சரியா? உவமையை சொல்லாமல் எதை உவமிக்கிறோம்? யானையும் பாவை, இதைத்தானே அதை அதோடு மேல் சொன்னாங்க. ஏறு குத்து. ஏறு என்பது தொழில் பெயர். ஏறுனா ஏறு ஓட்டுறோம்ல அது. குத்து அப்படின்னா குத்துறதும் தொழில் பெயர் தான். சரியா? நெல் குத்துறது, அரிசி குத்துறது, இதெல்லாமே தொழில் பெயர் தான். இவை இஃதோர் ஏறு இஃதோர் குத்து என அத்தொழிலாளாகிய வடுவின் தழும்பின் மீது வந்தது. இங்கே வந்து குத்துங்கிறது வந்து ஏறு குத்துறதெல்லாம் இல்லை, இந்த அரிசி குத்துறதெல்லாம் இல்லை, நல்லா நங்கு நங்குன்னு குத்துறது. சரியா? ஏறு அப்படிங்கிறது வந்து தொழில் பெயர், குத்துங்கிறது தொழில் பெயர். இங்கு இஃதோர் ஏறு இஃதோர் குத்து என தொழில்களால் ஆகிய வடுவின், வடுவுனா எனது தழும்பின் மீது ஆகி வந்தது. ஏரையும் குறிக்கல, குத்தியும் குறிக்கல, புண்ணு வந்து தழும்பு இருக்குல்ல அந்த தழும்பை குறித்தது. இது வரைக்கும் இந்த வகுப்பில் வேற்றுமை மயங்கியல் பார்த்தோம். பகுதி 1 பார்த்தாச்சு, பகுதி 2 பார்த்தாச்சு. அடுத்த காணொளியில் 4வது இயலான விளிமரபு பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வாழ்க வளத்துடன்.